எந்த கடவுள் பேரில் அது கிறிஸ்டினா இருந்தாலும் சரி முஸ்லீமா இருந்தாலும் சரி அல்லாவின் பெயரை சொல்லி அந்த கட்சி ஒரு மாநாடு நடத்துமா இயேசு கிறிஸ்து பெயரை சொல்லி கிறிஸ்தவர்கள் மாநாடு நடத்துவார்களா அது எப்படி அறுவடை வீடுகளில் முருகக் கடவுள் இருக்கிறார் என்றால் தமிழ் கடவுள் முருகன் என்று அழைக்கப்படுகிற செந்தில் வேலனை எல்லோரும் வணங்குகிறார்கள் அது ஒரு கட்சி எப்படி போய் முருகனுக்கு விழா நடத்துவது மாநாடு நடத்துவது அறநிலையத்துறை அது அரசாங்கத்தினுடைய அறநிலையத்துறை கட்சி அல்ல திமுக அல்ல அறநிலையத்துறை ஆலயங்களை பராமரிக்கிறது பாதுகாக்கிறது அவர்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு ஒரு அரசியல் கட்சி நடத்தியதில்லை இதுவரை கடவுளின் பெயரை சொல்லி அரசியல் கட்சிகள் தான் நடத்தது பிஜேபி பின்னால் நிக்குது இந்துத்துவ சக்திகள் எல்லாம் இந்த மாநாட்டுக்கு பின்னாடி நிற்கிறார்கள் முருகர் மாநாட்டுக்கு பின்னாடி உருவாக்க முடியவே முடியாது அவர் கருத்து அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா ஒரு தலைவர் சொல்ற கருத்துக்கெல்லாம் நான் மறுப்பு கருத்து பேசிட்டு அவர் சொல்லுகிற கருத்து எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல முடியுமா அவர் தந்தையார் அனுப்புகிற கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல முடியாம இருக்காரு

மது விற்பனை தடுக்கப்பட வேண்டும் மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் நான் அதற்காகவே தமிழ்நாடு பூராவிலும் நடைபெறும் சென்றிருக்கிறேன் எங்கள் ஊர் டாஸ்மாக் கடையை உடைத்து நொறுக்கி இருக்கிறோம் தீ வைத்து கொளுத்தி இருக்கிறோம் அது எல்லா ஏடுகளிலும் வந்தது கோர்ட்டுக்கு போனது தமிழக அரசு அதிமுக அரசு கோர்ட் வந்து அவங்க எடுத்த முடிவு அந்த ஊராட்சி மன்றம் போட்ட தீர்மானம் அகற்றியது சரிதான் என்று தீர்ப்பளித்தது அதை எதிர்த்து அஇஅதிமுக அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கை எடுத்தவுடன் இதை செய்கிறோம் கோர்ட் சொன்னது சரிதான் என்று அவர்கள் அதை தூக்கி டிஸ்மிஸ் செய்து விட்டார்கள் எங்க ஊறப்பட்ட கூடாது கள்ளுக்கடையும் கூடாது என்பதை தந்தை தான் கள் கூடாது என்பதற்காக ஐநூறு தென்னை மரங்களை வெற்றி வீழ்த்தினார் கள்ளுக்கடை மறியலுக்குத்தான் அவரது துணைவியாரும் சகோதரியும் போய் கலந்து கொண்டு சிறைப்பட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நாங்களும் மார்க்சிஸ்ட் கட்சியும் ஜனதா கட்சியும் கூட்டணி வைத்த போது முதல் முதலாக தமிழக அரசியலில் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டுமென்று முதல் முதலாக அறிவித்த கட்சி மர்மலட்சி திராவிட கேட்டுக்கிறாங்க கழகம் குறிக்க அவள் கேட்டது பதில் சொல்லட்டுமில்ல அதுக்குள்ள குறிக்கிறதுங்க அன்றைக்கு அப்படி சொன்ன அதற்குப் பிறகு எப்பொழுது எந்த தேர்தலிலும் கூட்டணி அரசு வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை இப்பொழுது எங்கள் கருத்து அது தலைமை தாங்குகிற திமுகழகம் எந்த முடிவை எடுக்கிறதோ அதை நாங்கள் ஆதரித்து விட்டு போகிறோம் அப்படிங்கிறது சொல்லுங்க தமிழிசை சௌந்தரராஜன் நினைச்சதை பேச முடியும் இன்னொருத்தர் யாரும் நாயன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் அவங்க அப்பா நயனா தேவர் எனக்கு ரொம்ப வேண்டியவர் ஆனா அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு தேவையில்லாம உளறிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி நான் ரொம்ப வருத்தப்படுறேன் அவர்கிட்ட சொல்லுங்க இந்த மாதிரி நல்ல போஸ்ட்ல இருக்காரு மந்திரியா இருக்கும் போதே நல்ல பேர் வாங்கினவர் நல்ல மனசு சம்பந்தம் இல்லாம எங்களோடு கூட்டணியில இருந்து ஒரு கட்சி பேசிக் கொண்டிருக்கிறது புதிரை அவிழ்த்து விடுறதா அது பொறுப்பற்ற தன்மை அது ஒரு வார்த்தை நடக்கல நடக்கவும் நடக்காது எப்படிதான் விடுவாங்களோ தெரியல நாங்க சிந்திக்கவே இல்லை இது ஒரு செய்தியை பார்த்த உடனே பரவாயில்ல அதிமுக ஒரு பெரிய எழுத்துலயாவது வந்திருக்கு பேப்பரில் நமக்கு ஒரு மூலையில நாலு வரி போடுவாங்க இன்னைக்கு தலைப்புல வந்திருக்குன்னு அந்த ஒரு சந்தோஷம் தானே தெரியல அந்த மாதிரி எல்லாம் போய் பேரம் பேசுற வழக்கம் எங்கிட்ட வெளிப்படையா ஓப்பன்னஸ் வெளிப்படையா சொல்லிடுவோம் அப்படின்னா அது யாரும் பேசல எங்க கிட்ட தைரியம் யாருக்கும் வராது பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறது வா கொடுக்கப்படாத வாக்குறுதிகளை புதிய திட்டங்களை இன்னோவேட்டிவ் ஸ்கீம்ஸ் அவர் கொண்டு வந்து நாளும் அறிவிப்பதனால்தான் மக்கள் மன்றத்தில் தாய்மார்கள் மத்தியில் அதிலும் குறிப்பாக அவர்கள் மாதந்தோறும் கொடுக்கின்ற அவர்களுக்கான உதவித்தொகையும் பேருந்துகளிலே இலவசமாக பயணிக்கலாம் என்ற முடிவும் மிகவும் கவர்ந்திருக்கிறது தாய்மார்களை அவர்களின் ஆதரவு முன்னை விட அதிகமாக திமுகவுக்கு கூடியிருக்கிறது நிதி நெருக்கடியில் மத்திய அரசு நிதியே கொடுக்காமல் தடுப்பதால் திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நிதி இல்லாமல் தவிக்கிற வேளையில் அந்த சூழ்நிலையில் அவர்கள் இந்த மின்கட்டணத்தை உயர்த்தி இருப்பதாக செய்தி வந்திருக்கிறது மின்கட்டணத்தை குறைத்தால் நல்லது மக்கள் நிம்மதியடைவார்கள் என்பது என்பே

அவர் தான் உறுதியா திருமாவளவன் நான் திமுக அணியில தான் இருக்கிறேன்னு நூறு தடவை சொல்லிட்டாரு அதுக்கு பிறகு அதுல இருந்த குழப்பம் இருக்கு இல்லை அவர் உறுதியா இருக்கிறாரு சிறுத்தைகள் இந்த அணியில் தான் இருப்போங்கிறதை பலமுறை தெளிவுபடுத்தி சொல்லிவிட்டார் அதுக்கு பிறகு கற்பனையா செய்திகளை போட்டுக்கிட்டு அவர் ஒரு கட்சிக்கு மாநில செயலாளர்

அதனால அவர்களுக்கு இந்த நிர்பந்தம் கிடையாது அதனால நாங்கள் எதுவும் விமர்சனம் செய்வதில்லை ரெண்டுமே திராவிடம் அவங்க கம்யூனிஸ்டுகள் தினம் ஒரு கருத்தை கூட சொல்லலாம் மாற்றிக்கலாம் அதை பற்றி ஒன்றும் இல்லை அவங்க அகில இந்திய கட்சி விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பந்தமும் பிணைப்பும் அவசியம் இல்லை அவர்களும் தங்கள் கருத்துக்களை சொல்கிறார்கள் அரசை விமர்சிக்கிறார்கள் அதே நேரத்தில் கூட்டணியில் உறுதியாக இருக்கிறார்கள்

தன்னுடைய காலுக்கு கீழே போட்டு வச்சிருந்தாரு சுப்ரீம் கோர்ட் செவிட்டு அடிச்ச பிறகுதான் மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்பினார் அவர்கள் ஏஜெண்டாக பிஜேபியினுடைய ஏஜெண்டாக ஆளுநர் ஆர் ரவி இருக்கிறார் அவர் என்னைக்கு ராஜ்பவனை விட்டு வெளியேறாரோ அன்னைக்கு தான் ஒரு நியாயமான ஆளுநராக பார்க்க முடியும் அது ஏற்கனவே போதைப் பொருள் வந்து சாராயம் பொருளும் சாராயம் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷங்கள இருந்துகிட்டேன் அது குறைக்கப்பட வேண்டும் மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும் முதல் ஐநூறு கடையை சொன்னாங்க நீங்கள் முழுமையாக மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மதிமுகவருடைய நிலை ரொம்ப அதிகமாகிவிட்டது உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் கூட இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள் பக்கத்திலே உள்ள கடையிலே அதை சாதாரணமாக வீடு சிகரெட் விற்பதை போல அதை விற்கிறார்கள் வாங்குகிறார்கள் இதை கடுமையான நடவடிக்கையின் மூலம் ஒவ்வொரு இடத்தையும் கண்காணித்து எங்கெல்லாம் விற்கப்படுகிறது என்பதை கண்காணித்து அதை முழுமையாக அகற்றுவதற்கு காவல்துறை முயற்சி எடுக்க வேண்டும் பாடுபட வேண்டும் இல்லையே ஒரு தலைமுறையே அழிந்துவிடும் ரெண்டாயிரத்தி பதினேழு தொடர்ந்து சடிப்பே கிடையாது எது எடுத்தாலும் சடிப்பு கிடையாது கஷ்டப்பட்டதெல்லாம் பொதுச் செயலாளர் அதிகமாக கஷ்டப்பட்டிருக்காரு அவருக்கு தெரியாததான் அவருக்கு வந்து பதவி வேணான் நம்ம ஒரு கொள்கையில் இருக்கிறோம் சரியான முடிவு தான் நாங்கள் எடுக்கிற முடிவு தனிப்பட்டது எல்லா தொண்டர்கள்ட்டையும் அந்த கருத்து இருக்கு அதை தான் நான் பிரதிபலிக்கிறேன்